ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் தங்க பிள்ளையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களை நினைத்து நீ மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்தவர்களை பற்றி நீ சொல்லும் பொழுதெல்லாம் உன் அம்மா எனக்கே இங்கு கண்களில் கண்ணீர் ததும்பியது என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட துரோகத்தை உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, துரோகத்தை செய்ததோடு மட்டும் அல்லாமல் இன்னமும் அவர்கள் உன்னை பற்றி மற்றவர்களிடத்தில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். நீதான் எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாயே தவிர அவர்கள் இன்னமும் ஒருவரிடத்தில் உன்னை பற்றிய வதந்திகளை பரப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதுதான் நீ அறிந்திராத உண்மை. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நாம் எப்படி இருக்கின்றோமோ அதுபோலதான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர்கள் மட்டும் அல்ல, அவர்கள் உடன் பிறந்தவர்களும் இந்த வேலையை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்களிடத்தில் சென்று தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களில் தலையிட்டு கொண்டும் இருக்கிறார்கள். என் தங்கமே, இந்த துரோகங்களை செய்தவர்களுக்கு தெய்வம் என்ன தண்டனை கொடுக்க போகிறது என்று நீ அதை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? தெய்வம் இவர்களை இப்படியே விட்டு விடுமோ என்று கூட என் குழந்தை மனதில் சந்தேகம் வந்துவிட்டது அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய சந்தேகங்களுக்கு எல்லாம் பதில் தர வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. உன் அம்மா அதற்கு முன்பாக அவர்களுக்கு தண்டனை கிடைத்துவிட்டது என்ற சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காக தான் இன்று உன் தாயானவள் ஓடோடி வந்திருக்கின்றேன். இந்த வராகி எப்பேற்பட்டவள் என்பது உனக்கு நன்கு அறிந்த விஷயம்தானே. உன்னுடைய தாயானவள் அத்தனை சுலபமாக யாரையும் மன்னித்து விட மாட்டாள் என்பதை என் பிள்ளை நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை துரோகங்களையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டால் உன்னுடைய தாயானவள் நான் விட்டு விடுவேனா என்ன? ஆனால் அதற்கு முன்பாக உன் மீது என்னை விட அதிக அக்கறை கொண்ட உன்னுடைய குலதெய்வம் இதையெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே இருந்து விடுவார்களா என்ன? என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் இன்று அவர்களுக்கான தண்டனையை வழங்கி இருக்கிறார்கள். குழந்தையே, அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்னவென்று கேட்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மகிழவும் செய்வாய். அதே நேரத்தில் உன்னுடைய நல்ல மனதிற்கு நீ வருத்தப்படவும் செய்வாய். ஏனென்றால் என் குழந்தையே, தனக்கு துரோகத்தையே செய்தவர்களுக்கு கூட நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணம் கொண்ட குழந்தை அல்லவா நீ? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்களினால்தான் நீ இன்னமும் இந்த வராகியின் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய் என்பதை இந்த நேரத்தில் நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். அதனால் உன்னுடைய இந்த நல்ல குணத்திலிருந்து ஒரு நாளும் நீ மாறிவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உன்னை சுற்றி தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களையும் உனக்கு தேடி கொடுத்தவர்களை இந்த தாயானவள் ஒரு கை பார்த்துவிடலாம் என்று புறப்பட்ட பொழுதுதான் நான் அங்கு நடந்த அனைத்தையும் தெரிந்து கொண்டேன். நான் தெரிந்து கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் அவர்களை சந்திக்க சென்றிருக்கிறார்கள் என்பதுதான். அவர்களினுடைய குடும்பத்தின் நிலையையும் நான் அப்பொழுதுதான் புரிந்து கொண்டேன். எல்லோருமே ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யாருக்குமே மனதில் நிம்மதி இல்லை. அதற்கு காரணம் என்னவென்று நானும் ஆராய்ந்து பார்த்தேன். நாம் அல்லவா அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று புறப்பட்டு வந்தோம். இங்கே வந்து பார்த்தால் அவர்கள் ஏற்கனவே தண்டனையை பெற்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இல்லாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்களே என்று எனக்கு தோன்றியது. உடனே இது யாரால் கொடுக்கப்பட்டது, எதனால் நடந்தது என்று நான் தெரிய முயற்சி செய்யும் பொழுதுதான் உன்னுடைய குலதெய்வத்தினை நான் எதிரில் கண்டேன். அவர்கள் என்னிடம் சொன்ன அந்த விஷயங்களை தான் நான் இப்பொழுது உன்னிடம் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, இப்பொழுது அவர்கள் சொன்ன விஷயத்தை நான் உனக்கு சொல்கிறேன், கவனமாக கேள். அவர்கள் மனவேதனை அடைந்து இதனை என்னிடத்தில் பகிர்ந்து கொண்டார்கள். என்னிடத்தில் அவர்கள் சொன்ன விஷயத்தை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்லிவிடுகின்றேன். இந்த வராகி ஒரு நாளும் தேவையில்லாத எந்த விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்ல மாட்டாள் என்று நம்பினால் மட்டும் என் பிள்ளையே நீ இதனை முழுமையாக கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வார்த்தைகளினுடைய அர்த்தங்களும் உணர்வுகளும் உன்னை வந்து சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் குலதெய்வம் என்னிடத்தில் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? அவர்கள் உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை கண்டு கொண்டிருந்தார்களாம். எந்த எல்லைக்கு தான் இவர்கள் செல்வார்கள் என்று அவர்களும் எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்த நேரத்தில்தான் இவர்களின் ஆட்டம் ஒரு எல்லையை மீறி சென்று கொண்டிருந்தது. அவர்கள் மனம் வேதனை அடைந்து விட்டார்கள். மனவேதனையின் உச்சம் அவர்களை தண்டித்து விட வேண்டும் என்கின்ற அளவிற்கு கோபம் வந்துவிட்டது. ஒருவராக இருந்தால் பரவாயில்லை, ஒட்டுமொத்த குடும்பத்தோடு சேர்ந்து ஒரே ஒருவருக்கு துரோகத்தை செய்து அவரை பழிவாங்க வேண்டும் என்று நினைப்பது எத்தனை பெரிய தவறு அது. அவர்களினுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை வாழ்க்கையில் ஒரு நாளும் யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய நினைக்காத பிள்ளை, தன்னிடத்தில் வேண்டும் என்று யாரேனும் கையேந்தி விட்டால் தனக்கு இல்லை என்றாலும் கூட எடுத்து கொடுத்துவிட்டு செல்லக்கூடிய பிள்ளை. அப்பேற்பட்ட ஒரு பிள்ளைக்கு இவர்கள் காலம் காலமாக ஓடி ஓடி செய்து கொண்டிருக்கின்ற துரோகங்களை கண்டு இந்த அம்மாவின் மனம் பதைபதைத்து விட்டது என்று உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் சொன்னார்கள். உன்னுடைய துரோகிகளினுடைய மனதில் அந்த எண்ணங்கள் அடங்குவதாக தெரியவில்லை. அதனால் உடனடியாக இவர்களுக்கு தண்டனையை கொடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து அவர்கள் கொடுத்த தண்டனை என்ன தெரியுமா? அவர்களின் மீது இருந்த உன்னுடைய குலதெய்வத்தின் பார்வை திரும்பிவிட்டது. இனிமேல் அவர்களின் மீது உன்னுடைய குலதெய்வத்தின் பார்வை ஒருபோதும் செல்லாது. அவர்கள் எப்பொழுதுமே இனி அவர்களினுடைய வேண்டுதலையும் செவி கொடுத்து கேட்க மாட்டார்கள். அவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு விஷயங்களுக்கும் இவர்கள் சென்று நிற்கவும் மாட்டார்கள். அவர்களுக்கு இவர்கள் ஒரு நாளும் எந்த விதமான ஆசைகளையும் எந்த விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தர மாட்டார்கள். என் தங்கமே, இவர்கள் எந்த விதமான ஆசீர்வாதங்களையும் அவர்களுக்கு வழங்கவும் மாட்டார்கள். இப்பேற்பட்ட ஒரு தண்டனையை அவர்கள் கொடுத்து இருக்கிறார்கள். அதாவது அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், கோவிலுக்கு வருவார்கள், தெய்வத்தை வணங்குவார்கள், செல்வார்கள். ஆனால் தெய்வத்தினுடைய அருளும் அன்பும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை அவர்கள் ஒரு நாளும் உணரப்போவதில்லை. வெறும் வார்த்தையாக மட்டும்தான் தெய்வத்தை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். உன் குலதெய்வத்தினுடைய அன்பினை இனி ஒரு நாளும் அவர்கள் பெற்றுவிட முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு குலத்தினை காக்கின்ற தெய்வத்தின் முன்னால் சண்டையிடக் கூடாது என்று தெரியாத இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் இனி நான் எந்த விஷயத்தையும் செய்து கொடுக்க போவது கிடையாது என்று உன்னுடைய குலதெய்வம் மனவேதனைப்பட்டார்கள். இப்படிப்பட்ட தண்டனையை அவர்களுக்கு கொடுத்துவிட்ட பிறகு இனிமேலும் இவர்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு என்று வேறு எதுவும் இல்லை. என் தங்கமே, அதனால் உன்னுடைய குலதெய்வம் கொடுத்த தண்டனையை அதிகம் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் அம்மா நான் திரும்பி வந்து விட்டேன். என் தங்கமே, அவர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களையும் அனுபவிக்கிறார்கள். ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் அவர்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அவர்கள் எதையுமே வெளியில் சொல்வதில்லை. அப்படியே மறைத்து வைத்து வெளியில் சொன்னால் எங்கே நாம் செய்த தவறினால் நமக்கு கடவுள் கொடுத்த தண்டனை என்று சொல்லி விடுவார்களோ என்று நினைத்து சொல்லாமல் இருக்கிறார்கள். மாறாக அவர்கள் ஏனென்றால் மற்றவர்களை பார்த்து இதே வார்த்தையை சொல்லி இருக்கிறார்கள் அல்லவா? ஒருவருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் தெய்வம் தண்டனை கொடுத்து விட்டது என்கின்ற வார்த்தையை எளிதாக பிரயோகித்தார்கள். இன்று அதே வார்த்தை நம் பக்கம் திரும்பும் என்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளை தண்டிக்காது. அவர்களுக்கு திருந்துவதற்கான வாய்ப்புகளை தான் கொடுப்பார்கள். அதையும் மீறி ஒரு குழந்தைக்கு தெய்வத்திடம் இருந்து தண்டனை கிடைக்கிறது என்றால் அவர்கள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கு துரோகத்தை கொடுத்தவர்களுக்கு இத்தனை பெரிய தண்டனை கொடுத்தது உனக்கும் கூட கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இனி எதுவுமே செய்ய முடியாது. வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதை பயன்படுத்தாமல் அதை அப்படியே விட்டு விட்டார்கள். இனிமேல் அவர்கள் வாழ்க்கைக்கான பொறுப்பினை அவர்கள்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி எதற்குமே தெய்வம் அவர்கள் பக்கம் நின்று அவர்களுக்காக ஒரு நாளும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவர்கள் வாதாட மாட்டார்கள். என் குழந்தையே, நீ மன நிறைவோடு உன்னுடைய குலதெய்வத்தை நீ தைரியமாக வணங்கு. யாரும் உன்னை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க முடியாது என்பதை புரிந்து கொள். என் தங்கமே, இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் எப்பொழுதும் உன்னுடைய குலதெய்வம் உன்னோடு நின்று உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு என் பிள்ளை நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்களும் உன் குலதெய்வத்தினுடைய அன்பும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. ஓம் சக்தி ஓம் ஆதிபராசக்தி. ஓம்.